பவது வசுமதி கன்யாம் ஏகராஜம் பிரதானம் நகி நகி சமானம் அன்னதானம் பிரதானம். அப்படி அன்னத்தால எல்லோருக்கும் எல்லா விதமான காலங்களிலும் நிறைவை கொடுக்க முடியும் அப்படிங்கிறார். அதுக்கு எதெல்லாம் சமானமா சொல்றார் அப்படின்னா, கஜ துரகம், கஜம்னா யானை, துரகம்னா குதிரை. ஆயிரம் குதிரையோ ஆயிரம் யானையோ ஒருத்தருக்கு தானம் கொடுத்தா பெருசா அப்படின்னு கேட்டா இல்லைன்ட்டார். கோகுலம் அப்படின்னா பசுமாடு, ஒரு கோடி பசுமாட்டை தானம் கொடுத்தா பெருசா அப்படின்னு கேட்டா அது இல்லைன்ட்டார். கனக ரஜத பாத்திரம், தங்கத்தாலான பாத்திரம் வெள்ளியானால பாத்திரம் தானமா கொடுத்தா பெருசா அப்படின்னு கேட்டா அது இல்லைன்ட்டார். மேதினி சாகராந்தம், சாகரம்னா கடல், மேதினினா பூமி. எந்த அளவுக்கு கடல் இருக்குதோ அந்த அளவுக்கு பூமியை தானமா கொடுக்காது, அது பெருசா அப்படின்னு கேட்டா அது இல்லைன்ட்டார். பவது வசுமதி கன்யாம் ஏகராஜம் பிரதான், ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு கொடுத்தா ஏழு ஏழு பதினாலு இல்ல, மூவேழு இருபத்தொரு தலைமுறையில உங்க முன்னோர்கள் எங்க இருந்தாலும் வைகுண்ட பிராப்தி அடையதான் சொல்றாங்க. ஒரு பெண்ணை நல்ல முறையில திருமணம் செஞ்சு கொடுத்தா மூவேழு இருபத்தோரு தலைமுறையில நம்ம முன்னோர்கள் எங்க இருந்தாலும் அவங்க வைகுண்ட பிராப்தி அடையதான் சொல்றாங்க. கன்யாதானம் பாணிக்கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பெருசா அப்படின்னு கேட்டா அதுவும் பெருசு இல்லைன்ட்டார். ஏகராஜ்யம் பிரதானம், ஒரு ராஜ்யத்தையே தந்தா பெருசா அப்படின்னு கேட்டா அதுவும் பெருசு இல்லை அப்படின்ட்டார். நகி நகி சமானம் அன்னதானம் பிரதானம். அப்பேற்பட்ட அன்னத்துக்கு ஆகாரம் தானியங்கள், அந்த தானியத்தை கொடுக்கக்கூடிய லட்சுமி எல்லா விதமான கால அனைத்து விதமான எப்ப கேட்டாலும் அள்ளி கொடுக்கிற அளவுக்கு மனமும் இருக்கணும். அப்பேற்பட்ட தானிய லட்சுமி நமக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு நேரத்துல பிரார்த்தனை பண்ணீங்க. தொடர்ந்து தானிய லட்சுமிக்கு உண்டான வழிபாடு.
ஓம் ஐகலி கல்மஷநாசினி தமினி வைதிக ரூபிணி வேதமயே ஐகலி கல்மஷநாசினி காமினி வைதிக ரூபிணி வேதமயே ஸ்ரீ சமுத்தவ மங்கள ரூபிணி மந்திர நிவாசினி மந்திரனுதே மங்களதாயினி. மங்களதாயினி அம்புஜவாதி தேவகணார்ச்சித பாதயுதே மங்களதாயினி அம்புஜவாதி தேவகணார்ச்சித பாதயுதே ஜய ஜய ஹே மதுசூதனகாமி தான்யலக்ஷ்மி சதபாலயமா ஜய ஜய ஹே மதுசூதனகாமி தான்யலக்ஷ்மி சதபாலயமா தான்யலக்ஷ்மி சதபாலயமா. இந்த தானியலட்சுமி அம்பிகையை பற்றி அழகா சொன்னார். நிறைவா சொல்லும் பொழுது சொன்னார், தானியங்கள் கிடைக்கணும், கொடுக்கறதுக்கான மனசு வரணும்னு. அதே திருமூலர் சொல்றார், யாவர்க்குமா உண்ணும் போது ஒரு கைப்பிடி. முதல்ல எல்லாம் நம்ம அம்மாங்கன்னா என்ன பண்ணுவான்னா, சமைக்கும் பொழுதே ஒரு கைப்பிடி சேர்த்து சாதம் வைப்பா. இப்ப பழையது சாப்பிட மாட்டேங்கிறான்னு யாரும் அது செய்யறதே இல்லை. ஏன்னா எல்லாமே ஒன்றோடு ஒன்றாக இருந்த வரைக்கும் அது ஒரு மதிப்பு மிக்கதா இருந்தது. இப்ப பண மதிப்பா இருக்கிறதுனால, காசு கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை இருக்கிறதுனால ஒரு புடி சாதம் அதிகமாக இருக்கிறதுக்கு பயப்படுறான். ஆனா அதுக்கு நம்ம சுவாமி வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த சூழ்நிலையை மாத்திட்டார். முதல்ல எல்லாம் சொல்லாம இல்லை, எப்பயுமே சொல்லாம தான் விருந்தாளி வருவா, இப்படிதானே? இப்ப சொல்லாம வந்துட்டா என்ன ஆறுது, சொல்லிட்டு வர மாட்டியா, போன் இல்லையா அப்படின்னு கேட்கறோம்ல. ஏன்னா இங்க சூழ்நிலை அப்படி இருக்கு. அந்த மாதிரி யாவர்க்குமா உண்ணும் போது ஒரு கைப்பிடி, பசுவிற்கு ஒரு வாயுரை, இறைவர்க்கு ஒரு பக்ஷிலை, யாவர்க்குமா ஒரு இன்னுரை தானே. சுவாமிகள் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்றாரு இல்லையா, அது ஒரு புண்ணியம். நல்லது ஒருத்தருக்கு சொல்றதுன்னா ஒரு புண்ணியம். ஆனா அது கொஞ்சம் அசாத்திய தைரியம் வேணும் இல்லையா? கொஞ்சம் அசாத்திய தைரியம் வேணும் நல்லது சொல்றதுக்கு. இப்ப உனக்கு வேற வேற இல்லை அப்படின்றா. இப்பயே எத்தனை பேர் நினைச்சிட்டு இருக்கு, பூஜை பண்ண சொன்னா இந்த சாமி பேசிட்டே இருக்காரு அப்படிதானே? அவரு பேசுறா, இவரு பேசுற. எப்பதான் பூஜை பண்ணி எட்டு மணிக்கெல்லாம் அங்க கலாச்சார நிகழ்வு இருக்கு அப்படிங்கறது எத்தனை பேர் யோசிச்சுட்டு இருப்பான்னு தெரியும். ஆனா இந்த பூஜை பண்றது, தபசு பண்றது, ஜெபம் பண்றதுக்கு நிகரானது யாவருக்குமா இன்னுரை தானே. நல்லதை ஒருத்தருக்கு சொல்றது, அதுலதான் கொஞ்சம் அதிகமான உடனடியான கொஞ்சம் இடர்பாடு வரும்.
ஒருத்தர் நல்லது சொன்னோம்னா உனக்கு வேற வேலை இல்லையான்னு உடனே கேட்டுருவா. பிடிக்கலன்னா பிடிச்சவா சரின்னு ஏத்துப்பா. புத்தி சாரதிகி அப்படின்னு சொல்றது புத்தியினுடைய கர்மாவை பொறுத்து அது. அது மாதிரி நம்ம சமைக்கும் பொழுதே ஒரு பிடி அதிகமாக போட்டு அதை வந்து வீண் அப்படின்னு நினைக்கக்கூடாது. திடீர்னு யாராவது ஒருத்தர் வந்து கேட்பா, இல்லை உறவினர்களே திடீர்னு வந்துட்டா அவளுக்கு மனசார அந்த அன்னத்தை கொடுக்கணும். அது இருந்தா முதல்ல பழைய சாதம் சாப்பிட்டுட்டு இருந்தா நல்லா ஆரோக்கியமா இருந்தா இல்லையா, அப்படி இருக்கலாம். இல்லை வேண்டாம்னா பசுமாட்டுக்கு கொடுத்துடணும். வீண் அப்படின்னு நினைச்சு அந்த குறைச்சு சமைக்கப்படாதுங்கிறது சொல்றேன். நிறைய கொடுக்கறதுக்காக சமைக்கணும், குறைச்சு சமைக்கப்படாது. அதை நம்ம வழக்கமா கொண்டு வரணும். அப்பதான் நம்ம பிள்ளைகளுக்கு கொஞ்சமாவது அது தெரியும், தானம் தர்மம் அப்படிங்கிறது. அதனால பேசிட்டு இருந்தா பேசிட்டே இருப்போம். அதனால பூஜைகளை பண்ணுவோம். தானிய லட்சுமி அம்பிகைக்கு பிடித்தமான தோடி
ததி குருமத்தில் சுழலுகின்றாது தளர்விலதோ கதியொரு வண்ணம் கருதி கண்ட கனமாலயனும் மகிழனும் நானும் என்றும் துதியொரு சேவடியாய் சிந்துரான சுந்தரியே.
அஸ்ரேணாஹும் ஓம் சஹஸ்ராய நமः, ஓம் அனந்தாய நமः, ஓம் தர்மாய நமः, ஓம் ஞானாய நமः, ஓம் வைராக்யாய நமः, ஓம் ஐஸ்வர்யாய நமः, ஓம் பத்மாய நமः, பத்மஸ்யோபரி ஓம் மகா ஓம் மகா விஜயலட்சுமிகாசனாய நமः, ஓம் விஜயலட்சுமிகாமுத்தகே நமः, ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் கர்த்தவேன பிரஜாம் பூதாமே சம்பவ கர்த்தவாம் ஸ்ரீயம் வாதகமே குலே மாதரம் பத்மமாலினி. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாக்கியம் ஜெகதாவக ஸ்வாஹா. மகாலட்சுமி கமலதாரிணி தனாகர்ஷினி விஜயலட்சுமிபிகாகி நமோ நமः. ஆவாக்ய சம்பூஜ்ய ஆத்யம் தப்ஜ ஓம் மகா விஜயலட்சுமிபிகாகி நமோ நமः. தொடர்ந்து நான்காவது லட்சுமி விஜயலட்சுமி அப்படின்னு பேரு. நாம செய்யக்கூடியதான செயல்கள், செய்யக்கூடியதான தொழில்கள் அனைத்து விஷயங்களிலும் வெற்றி தரக்கூடியதான நாயகி விஜயலட்சுமி அப்படின்னு பேரு. அப்பேற்பட்ட விஜயலட்சுமி அம்பிகையினுடைய பரிபூர்ணமான திருவருளால் நாம் செய்யக்கூடியதான அனைத்து விதமான செயல்களையும் வெற்றியை தந்து நமக்கு அந்த செயல்களுடைய மூலமாக அனைத்து விதமான காலங்களிலும் நமக்கு வெற்றியே தரக்கூடியதான அம்பிகையாக விளங்கக்கூடியதான விஜயலட்சுமி நாங்கள் பரிபூர்ணமான நேரத்தில் பிரார்த்தனை. ஓம் மகா விஜயலட்சுமிகாக்கி மகாவாக்கிய சம்பூர்ண
லட்சுமி
பிரார்த்தியம்.
கமலாஹி
அனுதினமர்ச்சித குங்குமதூசுர பூஷித வாசித வாஜனுதே
கனகதராஸ்துதி வைபவவந்தித சங்கரதேசிகமான்யபதே
கனகதராசுதி வைபவ வந்தித சங்கர தேசிக மான்யபதே.
ஜய ஜய ஹே மதுசூதனகாமி விஜயலட்சுமி சதபாலயமா.
ஜய ஜய ஹே மதுசூதனகாமி விஜயலக்ஷ்மி சதபாலய மாம். பைரவி ராகம்.
பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே கரந்தவளே கரை தங்களுக்கு மூத்தவளே எங்கும் முக முகுந்தற்கு இளையவளே காத்தவளே அண்டி மற்றோரையும் வந்திப்பதே.
ஓம் ஹாம் அத்ரேணாம் புரோக்ஷ்ய ஓம் ஹாம் அனந்தாய நமஹ, தர்மாய நமஹ, ஞானாய நமஹ, வைராக்கியாய நமஹ, ஐஸ்வர்யாய நமஹ, பத்மாய நமஹ, பத்மஸ்யோபரி மா தைரியலக்ஷ்மிம்பிகாதராய நமஹ, தைரியலக்ஷ்மிம்பிகாமூர்த்தகே நமஹ. ध्यात्वा சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் கர்தமேன பிரஜா பூதா வைஷம்பவ கர்த்தவான் ஸ்ரீகம் வாசகமே குலே மாதரம்பத்தமாலினி. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சுபாக்கியம் தேகிதாபக ஸ்வாஹா. மகாலட்சுமி கமலதாரிணி தனாகிருஷினி குபேர தைரியலட்சுமிகாகே நமோ நமः. ஆவாக்கிய சம்பூஜ்ய ஆர்க்யம் தத்வா. தொடர்ந்து ஐந்தாவது லட்சுமியாக தேவிய லட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடியதான அம்பிகை நமக்கு எல்லா விதமான காலங்களிலும் உனக்கு நான் இருக்கிறேன், நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்னு நம்ம எப்படி கண்ணுக்கு இமையோ அதே போல நம்மளை காத்து ரட்சிக்கக்கூடியதான அம்பிகை தேவிய லட்சுமி அப்படின்னு பேர்.
இங்க வரும்போது மட்டும் லைட்டிங் கம்மியா இருக்குதாம்மா. இந்த இது விட்டு சென்டர் எடுக்கிறீல்ல, இந்த லைட்டிங் கம்மியா இருக்குதாம்மா. ஒயிட் ஓப்பன் பண்ணி
அதோ தேவி மகாத்மியம் அப்படின்னு சொல்லக்கூடியதான
லைட்டு கொஞ்சம் ஏற்றிக்கிறதா?
ஆ லைட்டிங்.
அந்த எழுநூறு ஸ்லோகங்கள் அம்பிகைக்குனே உங்க சரித்திரத்தை சொல்லக்கூடியதான அந்த எழுநூறு ஸ்லோகத்துல துர்கே ஸ்மிருதா அப்படி அப்படின்னு யாரெல்லாம் அம்பாளை வணங்குறாங்களோ அவங்களுக்கு அம்பாள் மூன்று விதமான குணங்களை கொடுத்து மூன்று விதமான குணங்களை போக்குறாளாம். தாரித்யம், துர்க்கம், பயம். முதல்ல தரித்திரத்தை போக்கி நிறைந்த செல்வத்தை தரா மகாலட்சுமினாவே.
அண்ணா, இது ஒரு நிமிஷம் பிடிங்க, ஒரு நிமிஷம் பிடிங்க.
அருளாக்கு அமிர்தமில்லை, பொருளாக்கி உலகமில்லை. காசு பணம் இல்லைன்னா இந்த உலகத்துல வாழ முடியாது.
இல்லை இல்லை அது சும்மா வைங்க.
நாம செஞ்ச புண்ணியம் இல்லைன்னா மேல் உலகத்துல இருக்க முடியாது. அப்படி அருளையும் பொருளையும் தரக்கூடியதான அம்பாள் தைரியலட்சுமியா இங்க இருக்கார்.
ஹெட்ஃபோன் போட்டுக்கிறேன்.
அது
ஓ, லைவ் போயிட்டு இருக்கு. என்ன?
தாரித்யம் இருக்கக்கூடியதான தரித்திரத்தை போக்கி நிறைய செல்வத்தை தராராம். அதனாலதான் அபிராமி பட்டர் பாடும்போது தனம் தரும் கல்வி தரும் அப்படின்னு பாடுறாரு. நிறைய தனம் இருக்கும், ஆனா அவங்ககிட்ட கல்வி இல்லை, கல்வி இல்லைன்னா எப்படி இருக்கும்? பைத்தியக்காரன் அணுகுண்டு கொடுத்த மாதிரி தான் இருக்கும், எங்கேயாச்சும் தூக்கி போட்டு போயிடுவான். நிறைய படிச்சிருந்தா மட்டும்தான் அந்த கல்வியை சரியான முறையில சரியா வச்சுக்க முடியும். நிறைய படிச்சிருந்தாதான் அந்த செல்வத்தை சரியான முறையில வச்சுக்க முடியும். அப்படி அதே மாதிரி எல்லா விதமான தைரியத்தையும் தரக்கூடியதான அம்பாள் தரித்திரத்தை போக்கி நிறைய செல்வத்தை தரா. துக்கம், மனக்கவலை, மன கஷ்டம், மனக்லேசம், மனபயம், மன சஞ்சலம், எல்லா விதமான காலங்களிலும் மனதில் ஏற்படக்கூடியதான கஷ்டத்தை போக்கி நிறைந்த மன சந்தோஷத்தை கொடுக்கிறார். அடுத்தது துர்க்கம், எல்லா விதமான காலங்களிலும் தைரியத்தை போக்கி, எல்லா விதமான காலங்களிலும் பயத்தை போக்கி தைரியத்தை தரக்கூடிய அம்பா தைரியலட்சுமி. அம்பாளுடைய பரிபூர்ணமான திருவள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைச்சி எல்லோருக்கும் எல்லா விதத்திலும் எந்த விதமான பயம் இல்லாமல் அம்பாளுடைய பரிபூர்ணமான திருவருள் நமக்கு கிடைக்கணும்னு இந்த நேரத்துல எல்லாமே தைரியலட்சுமியை பிரார்த்தனை பண்ணீங்க. தைரியலட்சுமி காக்கி நமஹ. சமஸ்தோபசார பக்தியோபசார பூஜாம் சமர்ப்பகாமி.
தைரியலக்ஷ்மி நமஹ. ஓம்
பிரார்த்திய ஜெய வரவர்ஷினி வேணமிதாந்த மந்திரஸ்வரூபிணி வேதமயே சுரகண பூஜித சீத பல பிரதஞான விகாசினி தாசனுதே பவ பயஹாரிணி பாப விமோசினி சாது ஜனார்ச்சித பாதயுதே பவ பயஹாரிணி பாப விமோசி சாது ஜனார்ச்சித பாதயுதே ஜெய ஜெய ஹே மதுசூதனயாம் தைரியலக்ஷ்மி சதபாலய ஜெய ஜெய ஹே மதுசூதனகாமி தைரியலக்ஷ்மி சதபாலய தைரியலக்ஷ்மி சதபாலய. தைரியலக்ஷ்மி அம்பிகா பிரீத்யர்த்தே காபி ராகம்.
உன்னை சந்திப்பவர் எளிதார் எம்பிராட்டினின் தன்னடியே.
அஸ்ரேகாசம் ரோக்ஷ்ய ஓம் மகாவனந்தாய நமஹ, தர்மாய நமஹ, ஞானாய நமஹ, வைராக்கியாய நமஹ, ஐஸ்வர்யாய நமஹ, பத்மாய நமஹ, பத்மஸ்யோபரி ஓம் மகா சந்தானலக்ஷ்மிபிகாசனாய நமஹ, சந்தானலக்ஷ்மிபிகாமூர்த்தகே நமஹ. ध्यात्वा சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலகே பிரசீத பிரசீத சகல சௌபாக்கியம் ஜெகதாமக ஸ்வாஹா. மகாலட்சுமி கமலதாரிணி தனாகிருதினி சந்தான மகாலட்சுமி நமோ நமஹ. கர்த்தவேன பிரஜாம் பூதாமேகம் பவ கர்த்தவாம் ஸ்ரகம் வா ஜகமே குலே மாதரம் பத்மமாலினி சந்தான லட்சுமிகா கின்மா அவாக்யா அவாகனாதி சமஸ்தோபசார பக்தோபசார பூஜான் சமர்ப்பகாமி. அர்க்யம் தத்வா திறந்து ஆறாவது லட்சுமியாக வரக்கூடியதான அம்பிகை சந்தான லட்சுமி அப்படின்னு பேரு. காலையில சந்தானம் அப்படின்னா வம்ச அபிவிருத்தி அப்படின்னு பேரு. காலையில தீபம் ஏத்தணும்னா அது சூரிய பகவானுக்கு உண்டான
உண்டான தீபம் அப்படிங்கிறாங்க. அந்த தீபம் நல்ல ஞானத்தை தரும், நல்ல கல்வியை தரும், நல்ல உயர் பதவியை தரும். சூரியன் அப்படின்னாவே ஒண்ணு அப்படின்னு அர்த்தம், ராஜா அப்படின்னு அர்த்தம். அப்படி எல்லா விதமான காலங்களிலும் நல்ல ஞானத்தை தரக்கூடிய ஒளிமயமான வாழ்க்கையை தரக்கூடியதான பகவான்
சூரியன் அப்படிங்கிறாங்க.
வள்ளி கும்மி ஆட்டம் போடுறாங்களே அந்த இதுக்கு அண்ணாங்க.
அதே இரவுல தீபம் ஒரு ஏழு மணிக்கு மேல ஏத்தணும்னா அப்படின்னா அது சந்திர பகவானுக்கு உண்டான தீபம். அந்த தீபம் மனதில் ஏற்படக்கூடியதான சங்க சங்கடங்களை
சங்கடங்களை நிவர்த்தி பண்ணி மனோகாரகன் அப்படின்னு பேரு சந்திர பகவானுக்கு. சந்திர பகவான் தான் முக பொலிவை கொடுக்கக்கூடியதான சந்திர பகவான், மனதில் சந்தோஷத்தை ஏற்படக்கூடியதான சந்திர பகவான். அந்த மாதிரி மனதில் ஏற்படக்கூடியதான சந்தோஷங்கள் சௌபாக்கியத்தை தரக்கூடியதான பகவான் சந்திர பகவான் அப்படிங்கிறாங்க.
புரியல. சரி, நான் எந்த நம்பருக்கு கூப்பிடுறது?
காலையிலும் இரவிலும் இல்லாத சாயங்காலம் அந்தி பொழுதுல தீபம் ஏற்றுவாங்க ஆறு மணிக்கு.
சரி, எத்தனை கேமரா ஓடுது? ஆ.
அப்படி ஏற்றக்கூடிய
காலத்துல அது இந்த உலகத்துல கூடியதான தர்மம் அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த தர்மத்துக்கு உண்டான தீபம் அது. தர்மோ ரட்சிதி ரட்சிதா, தர்மத்தை நீ காப்பாத்து, தர்மம் உன்னை
உன்னை காப்பாற்றும் அப்படிம்பாங்க. அப்படி மூன்று வேளையில ஏதோ ஒரு வித நேரத்துல ஒரு தீபம் ஏத்தி இறைவனை வழிபட்டா அந்த குடும்பத்துக்கு குல தீபமா ஒரு மகன் பிறப்பான் அப்படிங்கிறாங்க. குல தீபமா நாம செஞ்சிட்டு வந்த புண்ணியம், நாம செஞ்சிட்டு வந்த செயல், நம்ம வம்சங்கள் அனைத்தையும் பிரகாசிக்கக்கூடியதான குல தீபமாய் ஒரு மகன் பிறப்பான் அப்படிங்கிறாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இல்லத்திலும் தீபங்கள் ஏத்தி அந்த தீபத்து மூலியமா அந்த வம்சத்துக்கு உண்டான குல தீபமாய் ஒரு மகன் பிறப்பான் அப்படிங்கிறாங்க. அப்பேற்பட்ட நல்ல ஞானத்தையும் நல்ல கல்வியும் அந்த நல்ல ஒளிமயமான வாழ்க்கையை தரக்கூடியதான வம்ச அபிவிருத்தியை தரக்கூடியதான
சந்தான லட்சுமி அப்படின்னு பேரு. அப்பேற்பட்ட சந்தான லட்சுமியினுடைய பேரெல்லாம் வம்சங்கள் வாழையடிய வாழையாக வளர்ந்து நாம் செஞ்ச தர்மம் தானம் எல்லாத்தையும் தொடர்ந்து செய்யக்கூடியதான பாக்கியம் இறைவன் நமக்கு கொடுக்கணும். அதுக்கு எல்லோரும் சந்தான லட்சுமியை பிரார்த்தனை பண்ணிங்க.
ஓம் சந்தானலக்ஷ்மி நமஹ. ஓம் அகிகவாரிணி மோகினி சக்ரிநாத விவர்த்தினி ஞானமயே குணகணவாரிணி லோகநிதி ஸ்வரசப்தமபூஷித தானனுதே
ஐகிகவாகினி மோகினி சக்ரிணி ராஜ ஞானமயே குணகணவாரிதி மோகிதே சரசப்தபூஷிததானமுதே.
சகல சுராசுர தேவ முனீஸ்வர மானவ வந்தித பாதயுதே ஜய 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 மதுசூதனகாமி சந்தானலக்ஷ்மி சதபாலகமா ஜய ஜய ஹே மதுசூதனகாமி சந்தானலக்ஷ்மி சதபா.
சந்தானலக்ஷ்மி அம்பிகாயை நமः. பிரீத்யர்த்தே அகாலாராதமாஸ்ராவ்ய.
சொல்லும் பொருளும் என நடமாடும் துணை வருவல் துள்ளும் பரிமள பூங்கொடியேனும் புதுமலும் பகலும் தொழுங்கவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவ நெறியும் சிவலோகமும் சித்திக்குமே.
தொடர்ந்து ஏழாவது லட்சுமியாக வித்யாலட்சுமி. அஸ்ரேணா புரோக்ஷியாம் அனந்தாகர்மஹ தர்மாகர்மஹ ஞானாகர்மஹ விராக்யாகர்ம இசத்யாகர்ம பத்மாகர்மஹ பத்மஸ்யோபரி மா வித்யாலட்சுமிபிகாசனாகர்மஹ வித்யாலட்சுமிபிகாமூர்த்தகே நமஹ. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலகே பிரசீத பிரசீத சகல சௌபாக்கியம் தேகிதாபக ஸ்வாஹா. மகாலட்சுமி கமலதாரிணி தனாகர்ஷினி வித்யாலட்சுமிபிகாகி நமோ நமஹ. அவாக்கியாம் கர்த்தமேன பிரஜாம் பூதா வைசம்பவ கர்த்தமாம் ஸ்ரீயம் வாதகமே குலே மாதரம் பத்மமாலினி மா வித்யாலட்சுமிபிகாகி ஆவாக்கியாம் சம்பூஜ்யா ஆர்க்யம் தத்வா.
திறந்து வித்யாலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடியதான அம்பல் நம்மளுடைய நாக்குல இருந்து நம்ம சொல்லக்கூடியதான சொல்லை சித்தி செய்யக்கூடியதான அம்பாள் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தும்பை அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு பெண் சுவாமி மேல அதீதமா தவம் செஞ்சு சுவாமி கிட்ட வரம் கேட்கிறா. என்ன வரம் அப்படின்னா, சுவாமியோட பாதம் தன்னுடைய சிரசுல இருக்கணும்னு வரம் கேட்கறதுக்கு பதிலா என்னுடைய பாதம் சுவாமியினுடைய சிரசுல இருக்கணும்னு வரம் கேட்டான் சிவபெருமான்கிட்ட. சுவாமி அந்த பக்திக்கு ஏற்ப அப்படியே ஆகட்டும் அப்படின்னு வரம் கொடுத்து அந்த பெண்ணை தும்ப பூவா படைக்க வச்சு தன்னுடைய சிரசுல சுடிக்கிறார். அப்படி ஒருத்தர் மேல அன்பு இருந்தா சுவாமி அவங்க எப்படி வேணா ஆட்கொள்வார். பரமேஸ்வரன் தும்பை பூ ஒரு பிறந்த வரலாறு இதுதான். அந்த பெண் துணி வெளுக்கக்கூடியதான பெண், அந்த பெண் சுவாமி அன்புனால தவம் செய்து சுவாமி பாதம் தன்னுடைய சிரசுல இருக்குன்னு வரம் கேட்க போய் சுவாமி பாத பதட்டத்துல என்ன கேட்கறதுன்னு தெரியாத என்னுடைய பாதம் சுவாமி மேல இருக்கணும்னு கேட்டதுனால அப்படியே ஆகட்டும். அப்புறம் கொஞ்ச நேரத்துல சுதாரிச்சு சுவாமி தப்பு மன்னிச்சிருங்க, உன்னுடைய தவத்துக்கு ஏற்ற வரம் கிடைத்தது அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை தும்ப பூவா பிறக்க வைத்து அந்த பூ பார்த்தீங்கன்னா பாதம் மாதிரியே இருக்கும். அந்த புஷ்பத்தை தன்னுடைய சிரசுல சுடிக்கிறார். நல்லது நினைச்சா நல்லது நடக்கும். ஆனா ராவணன் அவ்வளவு சுவாமிகிட்ட அவ்வளவு பக்தியா தவம் செய்து தனக்கு எதிரி யாரு? அசுரர்களுக்கு எதிரி தேவர்கள். அப்ப தேவர்களே இல்லை அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு வரம் கேட்டா அசுரர்கள் நாம மட்டும்தான், நமக்கு தான் எல்லாமே அப்படிங்கிறதுக்கோசரம் ராவணோ மானசாதன்யே ரவத்தத்துவம் தவானதோ நித்தே பக்தே ஜயா நித்ரா கும்பகர்ணோ வினீதச்ச. நித்தேனா நித்தியத்துவம், தேவர்களே இருக்கக்கூடாது, அசுரர்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு அந்த நித்தியத்துவத்தை கேட்கறதுக்கு வேணா இவன் முடிச்சு விடுவான் எல்லாத்தையும் அப்படின்னு அம்பாள் பார்த்தா மாத்திட்டான். ஒரே எழுத்துதான், நித்தே அப்படிங்கிறதுக்கு பதிலா நித்ரே அப்படின்னு முடிச்சுட்டான். அவ்வளவுதான், தூக்கத்தை வரமா போயிட்டான். அப்படி நல்லதை எங்க நினைச்சாலும் சுவாமி தன்னுடைய சிரசில் ஏத்துக்குவார். கெட்டது அப்படின்னா சுவாமி அதுக்குண்டான பலனை கண்டிப்பா கொடுப்பார். அப்பேற்பட்ட வித்யாலட்சுமி அப்படின்னு நம்மளுடைய நாட்கள் இருந்துட்டாவே போதும், எல்லா விதமான காலங்களிலும் நமக்கு எல்லா விதமான சௌபாக்கியங்களும் ஏற்படும். அப்பேற்பட்ட சௌபாக்கியத்தை தரக்கூடியதான வித்யாலட்சுமி இங்க வழிபாடு செய்யணும். எல்லோருக்கும் எல்லா விதமான காலங்களிலும் நல்ல சொல் நல்ல மாறணும் பிரார்த்தனை.
பூரித கர்ண விபூஷண சாந்தி சமாதுதாஸ்யனுதே நவநிதிதாயினி கலிமலஹாரிணி காமித வரப்பிரதாசயுதே ஜய ஜய ஹே மதுசூதன காமினி வித்யாலக்ஷ்மி சதபாலய மாம். ஜய ஜய ஹே மதுசூதன காமினி வித்யாலக்ஷ்மி சதபாலய மாம். வித்யாலக்ஷ்மி சதபாலய மாம். சஹானாராதனாஸ்ராவ்யம்.
வந்தே சரணம் தந்தே பருவ மலர்கள் தருமையா செந்தே.